வணக்கம், welcome to Paripoorna's Cookbook. நான் உங்கள் அன்னமாச்சி பேசுகிறேன். இப்போ மாங்காய் பச்சடி எப்படி செய்ய போகிறோன்னு செஞ்சு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாங்காய் பச்சடிக்கு தேவையான பொருட்கள்: மாங்காய் ஒன்று, நூறு வெல்லம், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, நாலு பட்டை மிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை. முதல்ல மாங்காயை தோல் சீவிக்கணும். தோல் சீவின மாங்காயை சின்ன சின்ன துண்டாக நறுக்கணும். முதல்ல மாங்காயை இருப்பு சட்டியில் போடணும். போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். அதோட ஒரு சிட்டிகை உப்பு போடணும். போட்டுட்டு அடுப்பை பற்ற வைக்கணும். பற்ற வச்சுட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு ஃபைவ் மினிட் அஞ்சு நிமிஷம் வேக விடணும். மாங்காய் இந்த அளவு வெந்த உடனே இதில் வெல்லத்தை சேர்க்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே இதை இறக்கி வச்சுக்கணும். ஒரு கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச உடனே கடுகு போடணும்.
கடுகு வெடிக்கவும் அதில் உளுந்தம்பருப்பை போடணும். உளுந்தம்பருப்பு செவக்கவும் மிளகாயை போடணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலையை போடணும். இப்போ தாளித்ததை மாங்காய் பச்சடியில் கொட்டணும். கொட்டிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மாங்காய் பச்சடி ரெடி.